பெருங்களத்தூரில் ஆட்டோவை திருடிய திருடர்களின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகிய நிலையில் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட சென்னையை சேர்ந்த திருடர்களை பீர்க்கங்கரணை போலீசார் கைது செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் அருகே பெருங்களத்தூர் சோழன் தெருவில் வசித்து வரும் நாராயணன் என்பவர் அவரது ஆட்டோவை வீட்டுக்கு வெளியே நிறுத்தி வைத்திருந்த நிலையில் காலையில் ஆட்டோ காணாமல் போனதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். மேலும் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை பார்த்தபோது இரண்டு இளைஞர்கள் இருசக்கர வாகனத்தில் வந்து ஆட்டோவை திருடிக் கொண்டு இருசக்கர வாகனத்தை அங்கேயே விட்டுச் சென்றது தெரியவந்தது. இது சம்பந்தமாக நாராயணன் பெருங்களத்தூர் பீர்க்கங்கரணை காவல் நிலையத்தில் சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் ஆட்டோவை காணவில்லை என புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் போலீசார் ஆட்டோவை திருடிச் சென்ற இளைஞர்களை தேடி வந்தனர். அப்போது முடிச்சூர் வெளிவட்ட சாலை அருகே போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது ஆட்டோவில் வந்த இரண்டு இளைஞர்கள் போலீசாரை கண்டதும் தப்பி ஓட முயற்சி செய்தபோது அவர்களை போலீசார் மடக்கி பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் சென்னை பகுதியை சேர்ந்த குரங்குதாஸ், தினேஷ் என்பது தெரியவந்ததோடு பெருங்களத்தூர் பகுதியில் ஆட்டோவை திருடிச் சென்றதும் தெரியவந்தது. மேலும் ஆட்டோவை பறிமுதல் செய்த போலீசார் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர்.